தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தில் முன்மொழியப்பட்ட மாற்றங்கள் சேமிக்கப்பட்ட தனிப்பட்ட தரவு பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யும் என்று இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். ஒரு தரவு மீறல் அல்லது ஹேக்கிங் சம்பவம் இருந்தால் சம்பவத்தின் அறிவிப்பை கட்டாயமாக வழங்குவதற்கு சட்ட விதிகள் வகை செய்யும் என்று அவர் கூறினார். தற்போதைய நாடாளுமன்ற அமர்வில் திருத்தங்கள் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசியர்களின் வணிகம் மற்றும் அன்றாட வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்தவும் இந்த சட்டம் உதவும் என்று கோவிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் அடக்குமுறையை நிராகரிப்பதற்கான அரசாங்கத்தின் அழைப்பிற்கு செவி சாய்க்குமாறு நாட்டில் உள்ள அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் இளைஞர் இயக்கங்களை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். முகமது நபி அவர்கள் வலுவான நம்பிக்கை மற்றும் ஒழுக்கத்துடன் சமூகத்தில் ஊழல், அடக்குமுறை மற்றும் லஞ்சத்தை நிராகரித்து உரிமைகளை பாதுகாத்து நீதியை நிலைநாட்டினார் என்று அன்வார் சுட்டிக்காட்டினார். இந்த பண்புகளை மக்கள் பின்பற்றி ஹிஜ்ராத் என்பதன் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு தூக்கத்திலிருந்து எழுந்து தங்கள் கண்ணியத்தை உயர்த்தினால் நாடு முன்னேறும், வளரும் என்று அன்வார் தெரிவித்தார். சுங்கைபக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்காளர்களின் ஆதரவு பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியின் பக்கம் திரும்பி உள்ளதை நிரூபித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலாய்க்காரர்களின் தேர்வு பெரிக்காத்தான் நேஷனலுக்கு மாறினால் வரும் காலங்களில் அம்னோவின் இடத்தை பெரிக்காத்தான் கூட்டணி நிரப்பும் என்று பெர்சாத்து கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் டத்தோ ரசாலி இட்ரிஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற மஇகா தேர்தலில் உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட டத்தோ டி மோகன் தோல்வியுற்றதை அடுத்து அக்கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் கருத்து தெரிவித்துள்ளார். டத்தோ டி மோகனின் தோல்வி தமக்கு அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள அவர், மஇகா உதவித் தலைவர்களை தேர்வு செய்யும் பொறுப்பை பேராளர்களிடம் சுதந்திரமாக விட்டுவிட்டதாக குறிப்பிட்டார். இருப்பினும் உதவித் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற டத்தோ நெல்சனுக்கு தாம் ஆதரவை வழங்கியதாக அவர் ஒப்புக்கொண்டார். டத்தோ நெல்சன் மூன்றாவது உதவித் தலைவராக வெற்றி பெற்ற நிலையில் டத்தோ மோகன் தோல்வி கண்டுள்ளார். இது தமக்கு அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்த அவர், இது தொடர்பாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பரப்ப வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் டத்தோ டி மோகன் தமக்கு எதிரி அல்ல என்றும் அவர் கூறினார். ஜெலி ஆற்றுப்படுகையில் பாறைகளுக்கு இடையில் சிக்கிய ஒருவரை மீட்க மீட்பு படையினர் சுமார் 4 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி மீட்டனர். கம்போங் குவாலாபாலா என்ற ஹுலுபாலா ஆற்றில் மீன்பிடி வலையை வீச முற்பட்ட போது சம்பந்தப்பட்ட நபரின் இடது கால் ஆற்று பாறைகளுக்கு இடையே சிக்கிக் கொண்டதில் பெரும் ஆபத்து நிலைக்கு தள்ளப்பட்டார். நேற்று நண்பகல் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட முகமது ஹுலுல் இஸ்மி முகமது கபீல் எனும் 31 வயது ஆடவர் மேலும் 3 நண்பர்களுடன் சனிக்கிழமை முதல் அப்பகுதியில் முகாமிட்டிருந்தார். முகமது ஹுலுவின் நண்பர்கள் அவரை விடுவிக்க முயன்றனர், ஆனால் தோல்வியுற்றனர். பின்னர் மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் உதவியை நாடினர். இதனை அடுத்து பத்து தீயணைப்பு வீரர்கள் பாதிக்கப்பட்டவரை விடுவிக்க சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தினர். சம்பவ இடத்தில் இருந்த கிராம மக்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் கூடுதல் உதவியுடன் அவரை மீட்டனர். மஇகா கட்சி தேர்தலில் தனது போட்டியாளர் ஒருவருக்கு உதவியதற்காக கட்சித் தலைவர் தான்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரனை டத்தோ டி மோகன் விமர்சித்துள்ளார். வெற்றி பெற்ற உதவித் தலைவர்களில் ஒருவரான ஆர் நெல்சனுக்கு கை கொடுத்ததாக தான்ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் ஒப்புக்கொண்டதன் மூலம் தேர்தலின் நம்பகத்தன்மை குலைந்து விட்டதாக மோகன் குற்றம் சாட்டினார். விக்னேஸ்வரன் மஇகா தேர்தல் குழுவின் தலைவராக இருந்ததால் விக்னேஸ்வரன் தனது போட்டியாளருக்கு உதவ முடிவு செய்திருப்பது கட்சியின் நலன்களுக்கு இடையிலான முரண்பாடாக கருதப்படலாம் என்று மோகன் குறிப்பிட்டார். தேர்தல் கமிட்டி தலைவர் ஒரு வேட்பாளருக்கு எப்படி பிரச்சாரம் செய்ய முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். தாம் தோற்றுவிட்டேன் என்பதை ஏற்றுக்கொள்வதாகவும், ஆனால் இது முழுக்க முழுக்க நியாயமான தேர்தல் இல்லை என்றும் டத்தோ டி மோகன் குறிப்பிட்டார். டிக்டாக்கில் பகடிவதைக்கு ஆளானதாக கூறப்படும் ராஜேஸ்வரி என்கிற ஈஷா தனது உயிரை மாய்த்துக் கொண்டதை அடுத்து விசாரணையை எளிதாக்க 35 வயது பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளதாக செந்தூல் மாவட்ட காவல்துறை தலைவர் சுகர்னோ ஜகாரி தெரிவித்தார். ரவாங்கில் உள்ள புக்கிட் பெருந்தோங் கோல்ஃப் ரிசார்ட்டில் இன்று அதிகாலை 1:45 மணியளவில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். சந்தேக நபர் விசாரணைக்கு உதவுவதற்காக ஜூலை 10ஆம் தேதி வரை செந்தூல் காவல்துறை தலைமையகத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். MV கும்ஜின் எனும் சரக்கு கப்பலின் கேப்டன் உட்பட மொத்தம் 10 பணியாளர்கள் இன்று காலை தஞ்சோங் ரூவிலிருந்து 2.1 கடல் மைல் தொலைவில் கப்பல் கசிவின் காரணமாக பாதிக்கப்பட்டதை அடுத்து ஆபத்தை எதிர்கொண்டனர். இந்நிலையில் அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பான தகவல் MMEAவுக்கு ஒரு அழைப்பு மூலம் கிடைத்ததாக சிலாங்கூர் மலேசிய கடல்சார் அமலாக்க முகமையின் இயக்குநர் கேப்டன் அப்துல் முஹைமீன் முகமது சலே தெரிவித்தார். சம்பந்தப்பட்டவர்களின் அடையாள ஆவணத்தை ஆய்வு செய்ததன் விளைவாக சம்பந்தப்பட்ட இந்தோனேசிய கப்பலின் கேப்டனுக்கு 53 வயது என்று அவர் கூறினார். இந்தோனேசியா மற்றும் மியன்மார் குழுவினர் 19 முதல் 50 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் சரியான அடையாள ஆவணங்கள் மற்றும் அனுமதிகளை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்றும் அவர் கூறினார்.
Tamil மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.